அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துவிஜய்ராஜ் kirital சேனலுக்காக. கடந்த சனிக்கிழமை அன்று, அதாவது இம்மாதம் ஜூலை பதிமூன்றாம் தேதியன்று அமெரிக்காவில் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று உலகையே பெரும் அதிர்ச்சி அடைய வைத்தது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் இவ்வருடம் நவம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கும் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிடும் டொனால்டு ட்ரம்பின் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதல் தான் அது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் பட்லர் என்ற இடத்தில் ட்ரம்ப் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது அவர் மைக் முன் பேசிக் கொண்டிருந்த சமயம் எங்கிருந்தோ பறந்து வந்த துப்பாக்கி குண்டு ஒன்று அவருடைய வலதுபுற காதை துளைத்துச் சென்றது. இதை சற்றும் எதிர்பாராத ட்ரம்ப் காதிலிருந்து ரத்தம் பீறிட அதிர்ச்சியில் காதை பிடித்தவாறே மைக் மேடையின் பின்புறம் அமர்ந்து விட்டார். அதிர்ச்சி அடைந்த மக்கள் அனைவரும் பெரும் கூச்சலிட்டவாறு கீழே அமர்ந்து விட்டார்கள். அருகிலிருந்த ட்ரம்பின் ரகசிய பாதுகாவலர்கள் உடனே ஓடி வந்து தங்கள் உடல்களால் அரண் போல் ட்ரம்பின் உடலை மறைத்து பாதுகாப்பு ஏற்படுத்தி அங்கிருந்து அவரை அழைத்து சென்று காரில் ஏற்றினர். அந்த புகைப்படங்களை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்னர் பென்சில்வேனியா மருத்துவமனை ஒன்றில் அவசர சிகிச்சை பெற்று உடனே அங்கிருந்து நியூ ஜெர்சி நகருக்கு கொண்டு செல்லப்பட்டார். நெவோர்க் லிபர்டி சர்வதேச விமான நிலையத்தில் அன்று நள்ளிரவு சென்றடைந்து தனது இருப்பிடத்திற்கு பாதுகாப்பாக திரும்பியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்தன. ட்ரம்பின் உதவியாளர் ஒருவர் வெளியிட்ட வீடியோ ட்ரம்ப் பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்தியது. இந்த கொலைவெறி தாக்குதலில் கோரே காம்பரேட்டர் என்ற தீயணைப்பு வீரர் கொல்லப்பட்டார் மற்றும் இரண்டு பேர் படுகாயம் அடைந்தனர். இந்த செய்தி அமெரிக்காவை மட்டும் இல்லைங்க, உலக நாடுகள்லேயே கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தினது. ஏன்னு கேட்டீங்கன்னா, உலகிலேயே பணக்கார நாடு மட்டுமல்ல, பாதுகாப்பான நாடாகவும் அமெரிக்கா பார்க்கப்படுகிறது. அந்த அமெரிக்காவில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்போது அது கண்டிப்பா எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. இப்ப நீங்க பாக்குறது வீடியோல ட்ரம்ப் கொலை முயற்சி நடந்த இடத்தோட விளக்கப்படத்தை தான் பாக்குறீங்க. இது ரெண்டாவது படம். இந்த படத்துல ஷூட்டரோட லொகேஷன், அதாவது ட்ரம்ப் அவர்களோட ஸ்டேஜில இருந்து கிட்டத்தட்ட நானூறு அடி தூரத்துல இருந்து ஷூட்டர் வந்து ஷூட் பண்ணியிருக்கான். அந்த லொகேஷன் பாக்குறீங்க. இது ரெண்டாவது பாக்குறது ட்ரம்ப்போட ஸ்டேஜ். இது இதுக்கு பின்புறம் தான் ஸ்னீப்பர்ஸ். இவங்க தான் வந்து அந்த கில்லரை வந்து ஷூட் பண்ணாங்க. அந்த இடத்த தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இப்படிப்பட்ட கொலைபாதக செயலில் ஈடுபட்டவனின் பெயர் தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் அப்படின்றதுங்க. மொத்தம் ஒன்பது குண்டுகள் அவனுடைய துப்பாக்கியிலிருந்து சீறி பாய்ந்ததுங்க. ஏ பிப்டீன் என்ற செமி ஆட்டோமேட்டிக் துப்பாக்கியை தான் அவன் பயன்படுத்தினா. அந்த துப்பாக்கியை தான் நீங்க இப்ப வீடியோல பாக்குறீங்க. பென்சில்வேனியா மாகாணத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெத்தல் புங்கா எனும் பகுதியை சேர்ந்தவன் தாங்க இவன். இவன் உயர்நிலை பள்ளியில் பட்டம் பெற்றவன். இவன் படித்த பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான இயற்பியல் மற்றும் கணித பாடத்திற்கான நட்சத்திர விருதையும் அதற்கான பரிசாக ஐநூறு டாலரையும் வாங்கியிருக்கான். தற்சமயம் இவன் முதியோர் இல்ல மருத்துவமனை ஒன்றில் வேலை பார்த்ததாக தெரிகிறது.
சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னர் இவனோட அப்பா வந்து துப்பாக்கி வாங்கியிருக்காருங்க. இந்த துப்பாக்கி இவன் கையில் எப்படி வந்தது என்ற தகவலையும் அவனை பற்றிய மற்ற அனைத்து தகவல்களையும் அவசர அவசரமாக சேகரித்துக் கொண்டிருக்கிறது ஃபெடரல் புரூ இன்வெஸ்டிகேஷன் எஃப் பி ஐ என்று அழைக்கப்படும் அமெரிக்காவின் உளவுத்துறை. மனதளவில் எதுவும் பாதிக்கப்பட்டானா என்று பார்த்தா அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வேலை பார்த்த இடத்திலும் சொல்லியிருக்கிறாங்க. அவன் படித்த இடத்துல கேட்டால் அவன் ரொம்ப சுமார்ட்டுங்க, வேற யார்ட்டையும் பேச மாட்டான் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவன் ஏன் இந்த வேலையை பார்த்தான் அப்படின்னு தெரியல. துப்பாக்கியை வயிற்று பகுதியில் மறைத்து கொண்டு மெல்ல ஊர்ந்து இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கூரையின் மேல் பகுதிக்கு சென்ற குரூக்ஸ் அங்கே ஒரு இடத்தில் செட்டிலாகி பின்னர் சுட தொடங்கி இருக்கிறான். அவனுடைய கார்ல வெடிகுண்டு தொடர்பான டிவைஸ் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்றாங்க. அவனுடைய வீடும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு அங்கேயும் பரிசோதனை நடந்திருக்கு. அவனுடைய தந்தையார் எஃப் பி ஐ விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகிறார்.
இந்த சம்பவத்தை நேரில் பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போன திரு டிரம்ப் அவர்களின் துணைவியார் மெலனியா, என் மற்றும் என்னுடைய மகன் புரோன்ஸ் ஆகிய இருவரது வாழ்க்கையும் முடிந்துவிடும் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டதை போல் உணர்ந்தேன் என்று தனது கவலையை பகிர்ந்திருந்தார். அதன் பிறகு தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் ட்ரம்புடன் தொலைபேசியில் உரையாடி அவருடைய நலம் விசாரித்தார். உடனே அவசர அவசரமாக ஓவல் ஆபீஸில் பத்திரிகையாளர்களை அழைத்து ட்ரம்ப் இப்பொழுது நலமாக இருக்கிறார், இந்த சம்பவம் மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் இது போன்ற சம்பவங்களுக்கு இனி அமெரிக்காவில் இடமில்லை என்றும் கண்டனம் தெரிவித்திருந்தார். ஒட்டுமொத்த தேசமும் வன்முறைக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். ட்ரம்பை காத்து நின்ற ரகசிய சேவகர்களுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். அத்தோடு பேரணியில் கலந்து கொண்ட அனைவரும் நலமுடன் இருப்பதற்கு பிரார்த்திக்கிறேன் என்றும் சொல்லியிருந்தார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் நமது அமெரிக்க மண்ணில் அரசியல் சார்ந்த வன்முறைகளுக்கு இடமில்லை என்று தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். ட்ரம்பின் இந்த கொலை முயற்சிக்கு உலகத் தலைவர்கள் அனைவரும் கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள்.
அமெரிக்காவில் ஜனாதிபதி மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீதும் பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் மீதும் வன்முறையாளர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்துவது இது முதல் முறை அல்ல. தனி மனித சுதந்திரத்தை பெருமையாக போற்றும் அமெரிக்கா தனி மனித உயிர்களின் பாதுகாப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. துப்பாக்கி உரிமம் வழங்குவதில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்க மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார்கள். ட்ரம்ப் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் செக்யூரிட்டி போர்ஸின் கவனக்குறைவே காரணம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அடுத்தடுத்து வெளிவரப்போகும் உண்மை செய்திகளை பொறுத்திருந்து பார்ப்போம். உலகெங்கிலும் நடந்து வருகின்ற வன்முறைகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகத்தினர் அனைவரும் சேர்ந்து குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் முத்துவிஜய்ராஜ் kirital சேனலுக்காக.